வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி தடத்து மேலே மேற்கு பார்த்த சைட்லிங்க, வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. 75% வேலை முடிஞ்ச வீடுங்க. 25% ஒர்க் பேலன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த கண்டிஷனோட வீட்டை வந்து பார்த்திங்கன்னா விலைக்கு கொடுக்குறாங்க. சூப்பரான வீடுங்க. ஆலோ பிளாக்ஸு கல்லுங்க, பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. மேற்பாத் சைட்டுங்க. உங்களுக்கு 3 சென்ட் இடத்துல கட்டியிருக்காங்க. சூப்பராக வேலை செஞ்சுருக்காங்க. ஆனால் ஒரு 25% வேலை அப்படியே நிற்கிதுங்க உங்களுக்கு. ஒரு ரெண்டு வருஷம் பக்கமாக வேலை முடிஞ்சு நிற்கிதுங்க உங்களுக்கு. ஆனால் நல்ல வீடு தான். ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு சொல்லி பெரிய ஹாலுங்க. 3 பெட்ரூம் உங்களுக்கு. கீழ் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. சமையல் கட்டு பார்த்தீங்கன்னா 8க்கு 10 உங்களுக்கு. மறுபடி கீழ் ஜாயிண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்க. மேலே இருக்கிற பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டபுள் மாடி உங்களுக்கு. மேலே இருக்கிற பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 உங்களுக்கு. சூப்பராக வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளேருந்தே படிக்கட்டு போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. எல்லா ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. அதாவது 75% வேலை முடிச்சு வச்சுருக்காங்க. ஹாலோ பிளாக்ஸ் வருங்க. பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. 3 சென்ட் இடத்துல கட்டிக்கிறாங்க. வர்ற தடம் பார்த்தீங்கன்னா 30 அடி தடங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஏரியா பார்த்தீங்கன்னா 1900 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் போட்டிருக்காங்க. மேல் மாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 10க்கு 16 ரூம் தான். இதுக்கும் ஜாயிண்ட் பாத்ரூம் இருக்குங்க. பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. சூப்பரான வீடு உங்களுக்கு. 75% வேலை நடந்திருக்குங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷனில் விலை கொடுத்துலான்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் ரேட்டில் சொல்கிறாங்க உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த பில்டிங் ஒர்க்குக்கு இவங்க சொல்கிற ரேட்டு ரொம்ப கம்மியான ரேட்டை சொல்கிறாங்க. அதையும் நெகோசியபிள் பண்ணி தந்துடலாம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக என்னோடய ரேட்டு பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் சின்னதாக நெகோசியபிள் பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. இங்கே ஒரு சென்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. ஆனால் இது 3 சென்ட் இடங்க உங்களுக்கு. 1900 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கண்டிப்பாக இந்த வீடு வாங்கலாங்க. சில வேலை இருக்குங்க. சில லட்சங்கள் செலவு பண்ணோம்னா சூப்பராக கிட்டத்தட்ட ஒரு 60 லட்ச ரூபா மதிப்பு பண்ணுற இந்த வீடாக மாறும் உங்களுக்கு. இந்த வீடு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்து உடுமல்பேட்டை ரோட்டில் ஒரு 4 கிலோமீட்டர் போனால் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னோடய வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. நன்றிங்க.